Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எல்லாருக்குமே சில சிறப்பான குணங்கள் இருக்கும். அந்த குணங்கள் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மன உறுதி உடைய நபர்கள் பாரங்களை சுமக்கிறது கிடையாது. சில கசப்பான அனுபவங்கள் நமக்கு இருந்தாலும் அதை பற்றியே யோசித்து யோசித்து நேரத்தை வீணாக்குறதும் கிடையாது, அதில் தேங்கி போகிறதும் இல்லை. 2 நாள் அதை பற்றி யோசிக்கலாம், மூணாவது நாளே அதுலேருந்து சரியான ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்து என்ன அப்படிங்கிறத பற்றி நகர்ந்து போயிடுவாங்க. ஒரே விஷயத்தை யோசிச்சுட்டு அடுத்து வேற எதை பற்றியுமே யோசிக்காமல் இருந்தால் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருக்க முடியும். அதே நேரத்தில் நிறைய பாரங்களை முதுகில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு நடந்து போகிறதுக்கான தெம்பு கூட இருக்காது. அந்த பாரத்தெல்லாம் எப்போ இறக்கி கீழே வைக்கிறோமோ அப்போ நமக்கு ரொம்ப லேசாக இருக்கும், ரொம்ப வேகமாக அடுத்து நடக்க முடியும். அதனால் இப்படி ஒரு மைண்ட் செட்டை நம்ம கண்டிப்பாக வளர்த்துக்கணும். பாரங்களை சுமக்கவே கூடாது. அதே நேரத்தில் ஒரே விஷயத்தில் தேங்கி போகவும் கூடாது. அடுத்து என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். முடிஞ்சு போன விஷயங்களை எக்காரணம் கொண்டு நம்மளால் மாற்ற முடியாது. இனிமே அப்படி ஒரு விஷயம் நடக்காமல் வேணால் பார்க்கலாம். அடுத்ததாக மன உறுதி படைத்த ஒரு நபரை இன்னொருத்தரால் அழ வைக்கவோ இல்லை கோபப்படுத்தவோ முடியாது. ஏன்னா இன்னொருத்தர் சொல்கிறத வச்சுட்டு உடனே கோபப்படுறதோ அழுறதோ இல்லை அதுக்காக உடனே ரியாக்ட் பண்ணுறதோ இவங்க கிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த நபர் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்களோட கண்ட்ரோல் அவங்க கிட்ட தான் இருக்கும். அதனால மற்றவங்களை குறை சொல்லவும் மாட்டாங்க. நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இன்னொருத்தர் செய்யறதுக்கெல்லாம் நம்ம மாறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. அவங்களோட வாழ்க்கை எப்படி போகணும் அப்படிங்கிறத அவங்களே தேர்ந்தெடுக்கிற ஒரு நபராக இருப்பாங்க. அடுத்ததாக வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். புதுசு புதுசாக சில விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கணும். இந்த மன உறுதி படைத்த நபர்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுக்கு தயாராக இருப்பாங்க. புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாகவும் இருப்பாங்க. சில விஷயங்களுக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறி தான் ஆகணும். அதே மாதிரி தான் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நடை போடக்கூடிய ஒரு மனிதராக இருப்பாங்க. அடுத்ததாக மற்றவங்களை பார்த்து எந்த பொறாமையும் இருக்காது. மற்றவங்களோட வெற்றியை பார்த்து பயப்படவும் மாட்டாங்க. இது மன உறுதி படைத்த மனிதர்கள் கிட்ட ரொம்ப நிறையவே இருக்கக்கூடிய ஒரு குணம். மற்றவங்க செய்கிற நல்ல விஷயங்களை பார்த்தாங்க அப்படின்னா உடனடியாக கொஞ்சம் கூட யோசிக்காம பாராட்டுவாங்க. நல்ல வெற்றி பெற்ற மனிதர்களை பார்க்கும்போது பொறாமைப்படுறதுக்கு பதிலாக அவங்க எப்படி இந்த அளவுக்கு வெற்றிகரமாக வந்தாங்க அப்படின்னு அதுக்கான விஷயங்களை யோசிச்சு அவங்களையே ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்களாம். அடுத்ததாக தோல்விகளை பார்த்து பயப்படவே மாட்டாங்க. சில விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக சில தடங்கல்கள் வரதான் செய்யும். அந்த தடையெல்லாம் மீறி எப்படி நம்ம முன்னோக்கி போகிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமே. அந்த மாதிரி தடைகள் வரும்போது கூட அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. நினச்சதை அடையிறதுக்கான வழி என்னென்ன இருக்குது அப்படின்னு அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்களாம். அதனாலே சின்ன சின்ன தோல்விகளை பார்த்து பயப்படவும் மாட்டாங்க. அதை பார்த்துட்டு ஒதுங்கி போகவும் மாட்டாங்க. அதை அடையிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறதுல மட்டும்தான் ரொம்ப கவனமாக இருப்பாங்களாம். அடுத்ததாக செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செய்யவே மாட்டாங்க. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னாலோ இல்லை இந்த பழக்கம் நம்மக்கிட்ட வேண்டாம், இந்த பழக்கத்தை நம்ம விட்டுறணும் அப்படின்னு நினச்சாலோ உடனடியாக அதை விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இந்த பழக்கம் தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணதுக்கப்புறம் உடனடியாகவே ரொம்ப மன உறுதியோட அந்த பழக்கத்தை விட்டு வெளியே வந்துடுவாங்க.
அடுத்ததாக தனியாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ இல்லை தனியாக ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கோ கொஞ்சமும் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. தனியாகவே செஞ்சு முடிப்பாங்க. இதுக்காக ஒரு துணை வேணும், ஒரு ஆள் கண்டிப்பாக நிச்சயமாக எப்பவும் கூடவே வேணும், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா அவங்க கூட போகலாமே அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. தனியாக செய்யணும் அப்படின்னாலும் எல்லாத்தையும் செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்களாம். இது ஒரு மன உறுதி படைத்த நபரோட குணம். எல்லாத்துக்கும் ஆள் வேணும், நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இவங்ககிட்ட இருக்காது. நமக்கு நம்மளை விட வேற யார் துணையாக இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா. அடுத்தது அந்த மன உறுதி படைத்த நபர்கள் எப்போதும் மற்றவங்க கிட்ட இருந்து பெரிய அளவில் பெருசாக எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதே இருக்காது. அதே நேரத்தில் தன்னோட வேலைக்காக மற்றவங்களை சார்ந்து சார்ந்து அவங்க தான் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை எதிர்பார்த்து இருக்க மாட்டாங்க. அடுத்தது சில விஷயங்கள் ரொம்ப சவாலானதாக இருக்கும். ஆனால் அதை செஞ்சு முடித்தோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு வரும்போது உடனடியாக அந்த சவாலை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம துணிஞ்சு செய்யும்போது தான் அதில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். அதனாலே ஒரு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்கும்போது நமக்கு அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு அதை நினச்சி சந்தோஷப்பட்டு உடனே அந்த சவாலை சரியாக பயன்படுத்தியே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்க. சில நேரங்களில் நம்ம ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். அடுத்ததாக கடந்த கால சந்தோஷத்துலேயே மூழ்கி போக மாட்டாங்க, கடந்த கால துக்கத்துலேயும் மூழ்கி போக மாட்டாங்க. எதுவாக இருந்தாலுமே அதுலேயே மூழ்கி போயிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்க கூட மாட்டோம். அதனால ரெண்டையுமே சமமாக பார்த்துட்டு கடந்த காலத்தை விட்டுட்டு நிகழ்காலத்தில் வாழ்கிற ஒரு நபராக தான் இருப்பாங்க. எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதுக்கான வேலைகளை நம்ம நிகழ்காலத்தில் செஞ்சோம் அப்படின்னா தான் நம்ம நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்மளால் அடைய முடியும். அடுத்து ஒரு மன உறுதி படைத்த நபர் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அது யாராலையும் முடியாது. நம்ம பார்க்குற எல்லாரையுமே திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சா அது முடியவே முடியாது. ஏன்னா நம்ம என்னதான் செஞ்சாலும் திருப்தியாகாத நபர்கள் உண்டு. எவ்வளோதான் நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் சந்தோஷமாகாத நபர்கள் உண்டு. அதனாலே மற்றவங்களை எப்படி திருப்திப்படுத்துறது, அவங்கக்கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறது அப்படின்னு அதை பற்றியே யோசித்து யோசித்து நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அதே நேரத்தில் இன்னொருத்தங்க பாராட்டுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி பாராட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்ம வேலை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பாராட்டு நமக்கு கிடைக்காத போது நமக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை இன்னொருத்தங்க கிட்ட நம்ம வைக்கக்கூடாது. நம்மளோட வேலைகள், நம்மளோட கடமைகளை நம்ம சரியாக செய்யணும். அதில் நமக்கு ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம் கிடைக்குதா, அவ்வளவுதான். இப்படி மற்றவங்களுக்காகவே யோசிச்சு யோசிச்சு வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை நம்மளால் கடைசி வரைக்கும் வாழவே முடியாது. அடுத்ததாக நம்மளோட வாழ்க்கையில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கும். ஒன்று நம்மளால் மாற்றக்கூடியது, இன்னொன்று நம்மளால் மாற்ற முடியாதது.
இந்த மாற்ற முடியாத விஷயத்துக்காக நம்ம நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்மளோட ரிலேட்டிவ்ல யாரையாவது எடுத்துக்கலாம். அந்த நபர் ஏன் அப்படி இருக்கிறாங்க, அவங்கள நம்ம மாற்றி ஆகணும், அவங்க இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் செய்ய வைக்கணும், இந்த குணங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அதுக்காக யோசித்து யோசித்து அதுக்காக எனர்ஜியை செலவு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நடக்காத விஷயம். இதெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும். ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை மாற்றி திருத்தி ஓரளவு பெரிய ஆளாக ஆக்குறது எல்லாமே. ஆனால் நிஜத்தில் அந்த மாதிரி யாரையும் திருத்தவும் முடியாது, யாரையும் மாற்றவும் முடியாது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னது. இதே மாதிரி நம்மளோட நிறம், நம்மளோட உயரம் இதை கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ரொம்ப கருப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதோ, இல்லை ரொம்ப குட்டையாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி அதுக்காக கவலைப்படுறதோ, இதெல்லாம் மாற்றவே முடியாது. ரொம்ப மன உறுதியோடு இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அதனால மாற்ற முடியாத விஷயங்களை பற்றி ரொம்ப யோசித்து அதுக்காக எனர்ஜி செலவு பண்ணக்கூடாது. அடுத்தது அந்த மன உறுதி படைத்த நபர்கள் எப்படி வேகமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி ரொம்ப பொறுமையாகவும் இருப்பாங்க. ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு தெரியும் போது அதுக்காக நிச்சயமாக பொறுமையாக இருப்பாங்க. இல்லை எனக்கு இன்றைக்கே வேணும், உடனே அதுக்கான பலன் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவசரப்பட மாட்டாங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஒரு காலம் உண்டு, அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து விடாத முயற்சி மட்டும் இந்த நபர்கள்கிட்ட கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான பலனும் நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் பொறுத்து இருக்கணும் அப்படின்னா அதுக்காக பொறுமையாகவும் இருப்பாங்க. சில பேரோட நடவடிக்கை பார்க்கும்போது நம்மளே சொல்லுவோம், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, எப்படி உங்களால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க முடியுது அப்படின்னு. அந்த ஸ்ட்ராங் வந்து உடம்பை பற்றி இல்லை, அவங்களோட மன உறுதியை பற்றி. எப்படி மைண்ட் செட்டில் நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, எப்படி இவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுவோம். அதுக்கு இந்த மாதிரி குணங்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணமே. இதில் உங்ககிட்ட என்னென்ன குணங்கள் இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதையெல்லாம் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். இதில் எல்லா குணமுமே நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு ரொம்பவே அவசியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.